வணக்கம் உறவுகளே. என்னடா இவள் மாம்பழத்தோட நிற்கிறாள்னு பார்க்குறீங்களா? பாருங்கோ, எங்களுடைய மாம்பழம் பார்த்தீங்களா, எங்களுடைய மரத்துப்பழம். ஆனால் ஏற்கனவே இந்த மாம்பழம் பாருங்கோ, நல்ல பெருசாக எங்களுக்கு வந்திருக்கு. நல்ல பெருசாக பாருங்க. இது வந்து ஒன்று முக்கால் கிலோ கிட்டே நிற்கிது. இது மட்டும் கொஞ்சம் சின்ன சின்னதாக நிற்கிது. என்னென்னு சொன்னால் கொஞ்சம் இந்த முறை காய்ச்சபடியாக இந்த பாருங்களேன், நல்ல செம் காயாக இருக்குது. நான் இன்றைக்கு வந்து இதில் தான் உங்களுக்கு சாப்பாடு செய்து காட்ட போகிறோம். என்னென்னு சொல்ல போகிறோம். இப்போ மற்ற எல்லாம் செம்பழத்தில் ஒட்டு பழத்தில் இன்றைக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். அப்போ அதான் நான் உங்களுக்கு இப்படியே கூடையோட வந்து நிற்கிறேன். ஓகே, நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்குறதுக்கு முன்னா நான் நல்ல சுகமாக இருக்கணும், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடு செய்து காட்ட போகிறோம்னு சொன்னால் மாம்பழ புட்டு, மாம்பழ குழல் புட்டு தான் இன்றைக்கு செய்து காட்ட போகிறேன். உண்மையாக இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. நான் டெய்லி செய்கிறேன், நான் இருந்தாலும் மாம்பழம் இருந்தால் தான் கூட செய்வேன். ஓ, இன்றைக்கு கண்டிப்பாக இதை பாருங்கோ, நல்ல வடிவாக இருக்கு, நல்ல வடிவாக செய்ய போகிறேன். இதோட வந்து நீங்கள் பனங்குட்டான்னு சொல்கிறது தானே, அதையும் வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னு சொன்னால் இதுக்கு நீங்கள் என்ன போட்டும் சாப்பிடலாம். அதாவது இப்போ மாம்பழத்தை நீங்கள் கூட வச்சும் சாப்பிடலாம். இந்த மாம்பழ புட்டு அவிச்சு போட்டும் மாம்பழத்தை வெட்டி அதோட கூட வச்சும் சாப்பிடக்கூடியதான் இன்றைக்கு மாம்பழ குழல் புட்டு செய்து காட்ட போகிறோம். ஓகே, வாங்க இப்போ நாங்கள் மாம்பழ புட்டுக்கு போவோம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ நாங்கள் தேவையான பொருட்கள் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிச்ச கோதுமை மா எடுத்துருக்கிறேன். நீங்கள் வெள்ளை பச்சை அரிசியையும் நீங்கள் வறுத்தோ இல்லைன்னு சொன்னால் என்ன அவிச்சோ எதுவும் எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து வெள்ளை கோதுமை மா தான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இல்லைன்னு சொன்னால் சிவப்பு அரிசி மாவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏதாவது நீங்கள் போடுறத போட்டுக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் எனக்கு வந்து இன்றைக்கு மாம்பழ புட்டுக்கு வந்து கலராக காட்டணும் மட்டும் தான் நான் இன்றைக்கு வெள்ளை மா எடுத்துனேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாம்பழம் எல்லாம் ஆயத்தமாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க மாம்பழத்தை. மற்றது வந்து இதுக்கு தேங்காய்ப்பு, தேவையான அளவு உப்பு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பனங்கட்டி குட்டான்னு சொல்லுவீங்களானே, அது ரெண்டு விதமாகவும் வேண்டி வச்சிருக்கேன். விரும்பினா வேண்டி சாரி விரும்பினா இடிச்சு போட்டு போட்டு சாப்பிட வேண்டியதான். இப்போ வந்து நாங்கள் மாம்பழத்தை முதல் சீவுவோம். சீவி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுப்போம். இதில் வடிவேலாம் கழுவித்தான் வச்சிருக்கிறேன் மாம்பழமா முன்ன. ஆனால் இந்த தோல் மட்டும்தான் இந்த இந்த கலரில் வருதே தவிர மற்றபடி எல்லாம் மாம்பழம் எல்லாம் நான் கழுவி ஏற்கனவே வச்சுட்டேன். இந்த பார்த்தீங்களா மாம்பழத்தின் அந்த வெளி தோலை இந்த வெட்டினா பிறகு ஓகே எல்லாம் நீட்டாக இந்த வெளித்தோலை உரிக்க உள்ளுக்குள்ள நல்லா நீட்டாக வரும்.
இதை வந்து நான் தோலெல்லாம் சீவிட்டேன். இதை நாங்கள் வெட்டி எடுப்போம். பார்த்தீங்களா எப்படி ஒவ்வொரு சுளை சாப்பிட்டாலும் சும்மா அந்த மாதிரி இருக்கும் பாருங்கோ. இப்போ வந்து பாருங்க, நாங்கள் இந்தா எல்லாம் வெட்டி நல்லா ஆயத்தமாக வச்சிருக்கிறோம். இந்த உங்களுக்கே பார்த்தா அவ்வளோ அங்கே இந்த பார்த்தீங்களா துண்டு துண்டாக வெட்டி போட்டு இப்போ வந்து நாங்கள் இதை வந்து இனிமே மிக்சியில் போட்டு அடிக்க போ போட போகிறோம். அவிச்சிட்டு திருப்பி வந்து இதை காய்ச்சி தான் எடுக்க போகிறோம். பார்த்தீங்களா துண்டு துண்டாக வெட்டி போட்டு மிக்சியில் அடித்தோம்னா டக்குண்ட அடிபடும். இப்போ வந்து நாங்கள் மாம்பழத்தை இந்த மிக்சி கப்பில் போட்டுக்கொள்ளுவோம். இதை வந்து தண்ணி ஒன்றும் விடாமலுக்கு அடி நான் இதை அடிச்சு எடுத்து கொண்டு வர போகிறேன். இப்போ நான் இதை வட்டிவா நல்லா பசியாக அடிச்சு எடுத்து கொண்டு வருவோம். இப்போ வந்து நான் அடிச்சு எடுத்து கொண்டு வந்தாச்சு. வாவ், பாருங்க என்ன கலர் ஆயிருக்குன்னு சொல்லி. இங்காலையும் விழுந்து போச்சு. அதை அடிக்கக்குள்ளே மெல்லிசா விழுந்துட்டு இப்போ பாருங்க இந்தா இந்த மாதிரிக்கு தண்ணி விடாமல் நல்லா களியாக அடிக்க வேணும். பார்த்தீங்களா இதை வந்து இனிமேல் நான் ஒரு சட்டியில் விட்டு இப்போ இதை காய்ச்சி எடுக்க போகிறேன். பார்த்தீங்களா தேவைன்னு சொன்னால் நீங்கள் இந்த மிக்சி கப்புக்குள்ள இது கொஞ்சம் தண்ணியை விட்டு அதை நீங்கள் கழுவி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த அளவு தண்ணி நான் கப்பில் விட்டு கழுவி வச்சுக்கேன், அதையும் விட்டுக்கொள்கிறேன். என்ன சொன்னால் நாங்கள் அடுப்பில் காய்ச்சிக்கல கொஞ்சம் தண்ணி, ஆனால் அடிக்க மாம்பழத்தை கொண்டு அடிக்கல தண்ணி விடக்கூடாது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கிட்டத்தட்ட பெனங்களி மாதிரி இருக்குது பாருங்கோ, சூப்பராக இருக்குது. இனிமேல் வந்து இதை காய்ச்சி கொள்வோம் அடுப்பில் வச்சு. இப்போ வந்து நாங்கள் அடுப்பில் வச்சிடுவோம். வச்சு போட்டு அளவாக நாங்கள் இந்த எரிகிறதை அளவாக நீங்கள் விட வேணும். வேணும்னு சொன்னால் இப்போ டக்குண்டு அடிப்பிடிச்சிடும் மாம்பழம். அதனால இதுக்குள்ளேயே கொஞ்சமாக உப்பு போட்டு விட்றேன். நீங்கள் புட்டுக்கு தேவையான உப்பை இதுக்குள்ளே போடுங்க. உங்களோட மா எவ்வளவோ அவ்வளோத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பை இந்த மாம்பழத்துக்குள்ளே போடுங்க. ஓகே, எனக்கு காணும். இதை வந்து வடிவா கொஞ்சம் சூடு வேறு மட்டும் காய்ச்சி எடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கொதி வேற வலிக்கிடுது பாருங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். அப்போ தான் எங்களுக்கு புட்டு வந்து ஏற்கனவே நாங்கள் சுடுதண்ணியில் வந்து புட்டு சாரி சாரி இந்த புட்டுக்கு வந்து சுடுதண்ணியை தான் நாங்கள் விட்டு குழைப்போம். அதே மாதிரி சுடுதண்ணி விடாமல் நாங்கள் இந்த மாம்பழத்தின் சூட்டுலேயே வச்சு புட்டு குழைக்க போகிறோம். பார்த்தீங்களா உங்களுக்கு மாம்பழம் இதுவும் ஒரு நாளைக்கு செஞ்சு காட்டணும். அதை இனிமே சொல்ல மாட்டேன், செஞ்ச அப்புறம் தான் இன்னொரு பொருள் ஒன்று இருக்குது மாம்பழத்தில், இதே மாதிரி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். கணக்க விதமாக மாம்பழத்தில் செய்யலாம். ஒன்று செஞ்சால் தான் நம்ம மிச்சம் செய்யலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா இந்த மாதிரி கட்டு இல்லாமலுக்கு வடிவாக மிக்சியில் போட்டு அடிச்சிடுங்க.
இப்போ வந்து நாங்கள் இது சூடாயிட்டு இதை ரக்கி கொள்ளுவோம். ரக்கிங்கால கீழே வச்சு கொள்ளுவோம். வச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் புட்டுக்கு தண்ணியை விட்டு கொதிக்க, இந்த புட்டு பானையில் தண்ணியை விட்டு கொதிக்க வைப்போம். அது தெண்டை வாழில இருந்து கொதிச்சு கொண்டு இருக்கட்டும். மெல்லிசா குறைச்சி விட்டோம்னு சொன்னால் தெண்டை வாழில இருந்து அது கொதிக்க நாங்கள் இங்கால பேசின் எடுப்போம். எங்களுடைய பேசினை பாருங்கோ, மாம்பழம் எங்களுக்கு ஒன்று தான் எடுத்த நான். இப்போ வந்து நாங்கள் பேசினில் வந்து மாவை போட போகிறோம். இந்தா மா வந்து நாங்கள் அளவாக தான் இப்போ முதல்ல அளவாக தான் நான் போட போகிறேன். இதில் வந்து நான் மூன்று சுண்டு மா எடுத்துருக்கேன். ஆனால் அளவாக தான் நான் போடுறேன். இப்போ வந்து நீங்கள் உங்களோட பாட்டுக்கு நீங்கள் போட்டுக்கொள்ளும். உங்களோட மாம்பழம் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாம்பழத்துக்குள்ளேயே போட்டு கிண்டி கொள்ளலாம். இப்போ நான் வந்து அரைவாசி மாம்பழம் ஸோ ஸோ இது மா எடுத்துருக்கேன். அதுக்குள்ளே வந்து இப்போ வந்து இந்த காய்ச்சி வச்ச மாம்பழத்தை ஊற்ற போகிறேன். சார் பார்த்தீங்களா, உப்பெல்லாம் போட்டபடியாக எங்களுக்கு இதுக்குள்ள உப்பு போட தேவையில்லை. இதுக்குள்ள வந்து நாங்கள் மா காணாடா திருப்பி மாவை போட்டுக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே இதுக்குள்ள விட்டுட்டேன். இங்கால சட்டியை வச்சு கொள்வோம். சட்டி சுடுவுது. இப்போ வந்து இதை நாங்கள் கரண்டியால் கலந்து கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வடிவா நாங்கள் குழைச்செடுக்க வேணும். புட்டு மா மாதிரியே குழைச்செடுங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த நான் எடுத்த மா ஏற்கனவே கூட போல இருக்குது. பார்ப்போம், பார்த்து வேணுமென்னு சொல்ல இன்னும் போட்டுக்கொள்ளுவோம். பார்த்தீங்களா, இந்த கரண்டியால் தான் குழைச்சி கொண்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இதை வந்து நான் வந்து இங்கே ரெடியாக கொண்டு நான் என்னுடைய புட்டு என்னென்னு சொல்கிறது புட்டுன்ற கிண்டுற தடி ஒன்று வச்சிருக்கிறேன். ஓகே, இதுக்கு காணாது, எங்களுக்கு மா காணாது, மா போட போகிறோம். பார்ப்போம், நான் எடுத்த மாவளவும் காணும், சரி பெரும் போலாம் கிடாக்கு பார்ப்போம். இந்த எடுத்த மா அவ்வளவும் நான் போட்டுட்டேன். வாட்டி வேணாங்க, இனிமே எனக்கு சூடாக ஆறிட்டு கையால் வச்சு இப்படி புட்டுக்கு எப்படி குழைப்பீங்களோ அப்படி குழைச்சி எடுப்போம். இப்போ வந்து பாருங்க, புட்டு மா எல்லாம் குழைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் இதை கொத்தி எடுப்போம். அளவா போட்டு கொத்துவோம். இப்போ வந்து எங்களுக்கு புட்டு மா ரெடி. பார்த்தீங்களா, மாம்பழ புட்டு மா ரெடி. சூப்பராக எங்களுக்கு கொத்துப்பட்டுடுது பாருங்க. இந்த மாதிரி கொத்தினதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் இருக்குது கொத்துறதுக்கு. இப்போ முதல் வைக்க போகிறேன் நான். இப்போ குழல்ல இப்போ போடுவோம். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மா இருக்குது. இப்போ நாங்கள் குழல்ல போட்டுக்கொள்வோம்.
முதல்ல வந்து நாங்கள் தேங்காய் பூ போடுவோம். மற்றது வந்து புட்டுமா போடுவோம். மற்ற தேங்காய் பூ போடுவோம். புட்டுமா போடுவோம். தேங்காய் பூ போடுவோம். இனிமே வந்து நாங்கள் கடைசியாக தேங்காய் பூ போட்டு அவிய வைப்போம். இப்போ வந்து நாங்கள் தண்ணி கொதிச்சுடுது பாருங்க, தண்ணி வந்து நல்லா பொங்குது. இப்போ வந்து இதை அவிய வைப்போம் நாங்கள். முதல் இது வந்து அவியட்டுக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து நான் இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மாவும் கொத்தி முடிச்சிட்டேன். இப்போ அது ஒரு பக்கமாக இருக்கட்டுக்கும். இப்போ வந்து இது அவிஞ்சிடுதோன்னு நாங்கள் பார்ப்போம். மெல்லமாக எடுக்கும், சுட்டு விட்டுரும். பாப்போம் எங்களுடைய குழல் புட்டை எப்படி வருதுண்டு. இதுக்கு நாலு வெப்பம் மட்டும் தான் நான் எடுத்தேன் நான். ஆனால் நாலு என்னால் வைக்க இல்லாமல் போயிடுச்சு. ஏன்டா மூண்டையை வச்சு விடுவோமெண்டு மூண்டை வச்சு விட்டுட்டேன். வாவ் வாவ், எப்படி இருக்கு குழல் புட்டு? Super super. இப்போ நாங்கள் மிச்சத்தையும் அவிய வைப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை அங்கால வச்சுட்டு திருப்பவும் நான் மூணு கொஞ்சம் மூண்டா போடுவோம். அடுத்த வாட்டு கொஞ்சம் பெருசாக போடுவோம். நான் முதல் நாலு போடுவோம் மட்டும் தான் வெளிக்கிட்டேன் நான் குழல்ல. வரேன் தட்டு கொஞ்சம் சொத்தி மாதிரி இருந்தது. ஓகே, இந்த முறை மூண்டா போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இனிமேல் வந்து தேங்காய். இப்போ வந்து நாங்கள் அவிய வைப்போம். அவிஞ்ச பிறகு பார்ப்போம் என்ன இங்கே பார்த்தீங்களா என்ன மாதிரி எங்களுக்கு குழல் புட்டு வந்திருக்குன்னு சொல்லி சூப்பராக வந்திருக்குது. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் அவிச்சு போட்டு காட்டுறோம். இப்போ வந்து இதாகவும் அவிஞ்சிருந்தோண்டு பார்ப்போம். ஓ என்னண்டா சறுக்கி போடு.
வா, சூப்பராக வந்திருக்கு எங்களுக்கு பாருங்கோ குழல் புட்டு. இனிமேல் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அவிச்சு முடிச்சு போட்டு காட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் புட்டெல்லாம் அவிச்சு முடிச்சிட்டோம் பாருங்கோ. வடிவெல்லாம் அவிச்சாச்சு. இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு ரெடியாக வந்து நிற்கிறார்.
ஆ புட்டு தரேன் பிள்ளை, புட்டு தரேன்.
அவர் ஏற்கனவே புட்டெல்லாம் சாப்பிட்டுட்டேன்.
ஆ தம்பி இறக்க இறக்க புட்டை பார்த்துட்டு ஆசையில சாப்பிட்டு முடிச்சு போட்டேன்.
இங்கே நல்ல மாம்பழம், நல்ல இது இந்த புட்டு பனங்கட்டி இவ்வளோ இப்போ சாப்பிட போறார். முதல்ல ஒன் ஒரு கட்டி தான் சாப்பிட போறாரா, ஒரு புட்டுக்குள்ளான்னு காணும். ம் சாப்பிடுவோம். இப்போ வந்து நான் உண்டை போட்டு சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்ட்டு அவர் தான் சொல்லணும். மாம்பழம், மாம்பழத்துக்கு மாம்பழ புட்டுக்கே மாம்பழம் பார்த்தீங்க.
புட்டு சாப்பிட அவன் அந்த புட்டை சாப்பிட மாம்பழத்தின் சுவையாக வருது. ஏன்னா மாம்பழம் இருக்கிற
இந்த நல்ல சொப்டாக இருக்கு. இங்கே வேறுங்க இந்த பார்த்தீங்களா, நான் உருத்தியே போட்டேன். நல்ல சூப்பரான சொப்டாக இருக்குது. இதுக்கு வந்து பெனங்குட்டான்னு தான் சொல்லுவீங்க. நாங்கள் பெனங்கட்டின்னு பழகிட்டோம். அந்த பெனங்கட்டியோட சாப்பிட்டீங்கன்னா இனி இல்லை டேஸ்டியாக இருக்கும். ம் புட்டே மாம்பழ வாசமாகறதுக்கு என்ன.
இப்போ இந்த மாம்பழத்தை கடிச்சு சாப்பிட்ற சுவையை விட இந்த மாம்பழம் கலந்த மாவில அது ஒரு சுவையாக இருக்குது.
ம்
இதே இது தேவையில்லை. ஓகே,
ஆனால் இருந்தாலும் இதுக்கு ஒரு இன்னும் ஒரு இன்னும் ஒரு சுவையோண்ட தூண்டுது அந்த மாம்பழம்.
இன்னும் கொஞ்சம் சுவையாக தூண்டுமா?
ம்
நல்லா சொல்லி வேறு இல்லையா?
அதோட சொன்ன மாதிரி பெனங்கட்டியும் கட்டியுங்க என்ன டேஸ்ட் ஆகிறது. நான் சாப்பாடுல செய்கிறத விட அவர் அவரை கூப்பிட்டு வச்சு சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டை சொல்லி வேறு தானே. இப்போ எல்லாம் வடிவேலாம் எப்படின்னு சொல்லிட்டு
இந்த வீடியோ பார்த்துட்டு உண்மையாக சின்ன உங்களை விட இல்லை சின்னாக்கள் பெரியாக்கள் எல்லாரும் ஒரு நாளைக்கு அப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக.
நல்ல கலருமா வந்துருங்க நான் புட்டு.
ம் மாம்பழத்தில் குழைச்ச வழியாக மாம்பழ கலர்லேயே வந்தது.
இதை அவிச்சு முடிச்சா அப்புறம் சுற்றி காட்டினதா
நீங்கள் யாரும் சிவத்த அரிசிமா வெள்ளமாக சாப்பிடாட்டி சிவத்த அரிசி மாவிலையும் சாப்பிடலாம்.
இங்கே பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் சாப்பிட்டோன்றோம் முதலே காட்டி இல்லை போல அதான் இருக்கா காட்டி கிடக்கும். உண்மையாக அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும், சும்மா சொல்லக்கூடாது. நீலி டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இதில் வந்து நீங்கள் அரிசி உங்களுக்கு விரும்பினா சிவப்பு அரிசியிலே நீங்கள் இதை செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். உப்பன்மா உங்களுக்கு பிடிக்கலைன்னு சொன்னால் சிவப்பு அரிசி மாவிலே நீங்கள் இதை செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏதா மாவில் நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க. என்ன மாவுலையும் புட்டா அவிக்கிறோமா எல்லாத்துலேயும் இந்த மாம்பழ புட்டு செய்யலாம்னு நான் நினைக்கிறேன். ம் தெரியலாமா? இப்போ வந்து நான் சொன்ன மாதிரியே நீங்களும் வச்சு சாப்பிட்டுட்டு எங்களுக்கு கொமெல்ல சொன்னாலும் சரி, இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு இது பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் இது வந்து மாம்பழம் இருந்தால் சரி டக்குண்டு நினைச்ச உடனே செய்து கொள்ளலாம் இந்த பூ குழல் புட்டை.
செய்து கொள்ளுங்க. எங்களுக்கு வந்து இங்கே இப்போ மாம்பழ சீசன் நல்லபடியாக நாங்கள் விதம் விதமாக செய்து கொள்ளுவோம்.
நீங்கள் குழல் இல்லாதாக்கள் நார்மலாக நீத்து பட்டி வச்சு வைக்கலாம்.
குழல் இல்லாத ஆக்கள் நீங்கள் நோம்பலா நீத்துப்பட்டியில் போட்டா வைங்க, ஒன்றுமே செய்யாது. நீத்துப்பட்டியில் ஒட்டவே மாட்டுது. அப்படி கொத்தி போட்டு புட்டு மாதிரியே நீங்கள் அவிச்சிடுங்க. மற்றது பலாப்பழம். இதுக்கு வந்து பலாப்பழம் வச்சு சாப்பிடுங்கோ.
ம்
நாங்கள் வேண்டுவோம்னா நிச்சயம் நாங்கள் வந்து பார்த்தா டைம் காணாமல் போயிட்டு. அப்போ பலாப்பழம் சீசன் தான். இப்போ டெய்லி பலாப்பழத்தை சாப்பிட்டாச்சு. அப்போ மாம்பழம்னு சொன்னால் இன்றைக்கு மாம்பழ புட்டோட மாம்பழத்தோட முடிப்போம்னு சொல்லி நாங்கள் மாம்பழத்தோட முடிச்சுக்கொள்வோம். உண்மையாக அந்த மாதிரி இருக்குது. தேங்காய் பூ உங்களுக்கு கணக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் அளவாக போட்டுக்கொள்ளுங்க. இது தேங்காய் பூவும் சேர இன்னும் ஒரு டேஸ்ட்டை தருது. ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். எதுவும் கேட்க போறீங்களா?
இல்லை இல்லை ஓகே. நீங்கள் இதே மாதிரி பார்த்து கண்டிப்பாக செய்து பாருங்க.
அங்கே அவர் ஒரு குழல் புட்டு சாப்பிட்டேன்.
நான் ஒன்று சாப்பிட்டேன். எனக்கு கொஞ்சம் வேலை கடாக்கெல்லாம் முடிச்சு போட்டு
ம் ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.